ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். சென்றது இனி இனி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றதை குறித்தல் வேண்டா, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நெஞ்சில் எண்ணமதை திண்ணமுறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர். இன்புற்று வாழ வழி சொல்லும் மகாகவி பாரதியாரின் பாடல் இது. கடந்த காலத்தை பற்றி சிந்தித்து சிந்தித்து மாய்பவன் மூடன் என்று வசைபாடுகிறார் பாரதி. ஆண்டாண்டு அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ? நடந்ததையே சிந்தித்து சிதைபவன் பிணம் தின்னும் கழுகு. கடந்த காலம் பிணம்தானே, அதை பற்றி நினைந்து குமைபவன் பிணம் துண்ணும் கழுகுக்கு ஒப்பாவான். கவலை எனும் குழி என்று கூறுகிறார் பாரதியார். கவலை குழி மட்டுமல்ல, அது ஒருவனுடைய ஆத்மாவை அழிக்கும் தொழுநோய். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் ஆத்மாவை சிதைத்து அழிக்கும் நோய். அதுபோல எதிர்கால கற்பனையில் வாழ்பவன் நான்கு ஆண்டிகள் சேர்ந்து மடம் கட்டிய கதைதான். எந்த முயற்சியும் எடுக்காமல் கற்பனை கோட்டையில் வாழ்பவன் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து காலத்தை வீணடிப்பவன். எதிர்காலம் என்பது இல்லாத ஒன்று, பிறவாத குழந்தை. கடந்த காலமும் எதிர்காலமும் சந்திக்கும் காலம் நிகழ்காலம். நிகழ்காலம் ஒன்றே உண்மை சத்தியம். ஒரு நாளில் சந்தியா காலம் என்ற பொன்னான காலம் இருமுறை வரும். இரவு முடிந்து பகல் வரும் இளம் காலை நேரம், பகல் முடிந்து இரவு தொடங்கும் இரவு தொடங்கும் நேரம். இரண்டு நேரங்களிலும் செய்யப்படும் வழிபாடு சந்தியா வந்தனம் எனப்படும் இறை வழிபாடு. சந்தியா காலங்களில் செய்யப்படும் யோக பயிற்சிகள் இறை வழிபாடு தவறாமல் உடனே பலன் தரும். பகவான் ரமண மகரிஷி நிகழ்காலம் ஒன்றே உண்மை, நிகழ்காலத்தில் வாழ்பவன் உண்மையில் வாழ்பவன் என்று கூறுகிறார். நிகழ்வினை பற்றி இறப்பு எதிர்வு நிற்ப நிகழ்கால அவையும் நிகழ்வே, நிகழ்வொன்றே என்றுண்மை தேராது இறப்பு எதிர்வு தேர உணல் ஒன்றின்றி என்ன உணல். நிகழ்காலத்தை சார்ந்தே கடந்த காலமும் எதிர்காலமும் உள்ளன. கடந்த காலமும் எதிர்காலமும் நிகழ்வாக நடப்பது நிகழ்காலத்தில். நிகழ்காலம் ஒன்றே உண்மை என்று எண்ணாமல் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி ஆராய்ந்து காலம் விரயம் செய்பவன் ஒன்று என்னும் எண்ணை விட்டுவிட்டு எண்ணுபவனாவான்.
இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணமதை நெஞ்சில் திண்ணமாய் எண்ணி இன்று புதிதாய் பிறந்தோம் என்று மனதில் உறுதியாக இசைத்து கொண்டு, புதிதாய் பிறப்பது என்பது கடந்த காலத்தின் நினைவுகளிலிருந்து முழுமையாக விடுபடுவது. இன்பம் என்பது எண்ணங்களில் இருந்து விடுபடுவது. பகவான் புத்தர் வாழ்க்கையை கணம் கணமாக புதிதாக இனிதாக வாழ வேண்டும் என்று உபதேசிக்கிறார். அதாவது பழைய வினைகள் தொடாமல் நிகழ்காலத்தில் ஒன்றி வாழ்பவன்தான் முழுமையாக முழுமையான வாழ்க்கை. இறந்த காலத்தை வென்றவன் புதிதாய் பிறந்தவன். இறந்த காலத்தை வென்றவன் வாழ்க்கையில் ஐம்பது விழுக்காடு ஜெயித்தவன். எதிர்கால கற்பனை ஏதுமில்லாமல் நிகழ்காலத்தில் நிஜமாக வாழ்பவன் இனி பிறவா வரம் பெற்றவன். தின்று விளையாடி இன்புற்று வாழ்வீர். வாழ்க்கை ஒரு விளையாட்டு. விளையாட்டில் பங்கு கொள்வது மட்டும் போதும். அதன் போக்கை நாம் தீர்மானிக்க இயலாது. நாம் இந்த உலகத்தோடு பிணைக்கப்பட்டுள்ளோம். நம் விளையாட்டின் போக்கை உலகமே அதன் நாயகனே தீர்மானிக்கிறான் தீர்மானிக்கிறான். நாம் உலகோடு ஒருங்கிணைந்து வெற்றி தோல்வி பாராமல் விளையாட வேண்டும். அதுவே மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம். கடமை செய், அதையும் விளையாட்டாக செய், பயன் கருதாது பணி செய், அதற்கு மட்டுமே உனக்கு உரிமை உண்டு உபதேசிக்கிறது கிருஷ்ணர் பகவத்கீதையில். சந்தோஷம் என்பது ஒரு மனநிலை. என்ன எல்லா நினைவுகளும் எண்ணங்களற்ற ஒரு வெறுமை மனநிலை. பொருள்களால் வருவதல்ல அது. எல்லாம் அறை என்னை இழந்தனலும் சொல்லாய் முருகா சுரபூபதியே என்று அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். நான் என்ற அகங்காரமும் எனது என்ற மமகாரமும் எல்லாம் அற்று இறைவனிடம் சரணாகதி அடைந்தால் நாம் பெறுவது பேரின்பம். சுகக்கடல் பொங்க சொல்வுணர்வடங்க சும்மா பொருந்திடங்க அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம்.